அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, கவலைகள் இருக்குதோ, பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளைய நாளில் செய்யும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 29ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. ஒவ்வொரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கும் என்பது குறித்து நம்ம சேனலில் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக வீடியோ போடுறது வழக்கம். இந்த முறை நமக்கு இந்த வளர்பிறை வெள்ளி மட்டும் இல்லாமல் வளர்பிறை சஷ்டி திதியும் வந்து இருக்குது. இந்த சஷ்டி திதியானது
இன்று மாலை 5:42 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க.
இது நாளை இரவு 7:39 வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த வளர்பிறை சஷ்டி நாளில் நம்ம வாழ்க்கை வந்து நல்ல வளமாகணும், செழிப்பாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றணும். அந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிட்டும், முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கும்போது சுக்கிர ஓரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2 இந்த ரெண்டு நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு செய்யறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இரவு 8 to 9ங்கும் போது நமக்கு சுக்கிர ஓரை வந்து இருக்கும். ஆனால் வளர்பிறை சஷ்டி திதி வந்து இருக்காது, சப்தமி திதியானது தொடங்கிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையில் நான் சொன்ன அந்த நேரத்தை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், முருகப்பெருமானுக்கு இந்த செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது விசேஷமாச்சே அப்படின்னுட்டு. செவ்வாய் ஓரை வந்து எல்லா நாட்கள்லேயும் வரும்போது அது விசேஷமானதாக வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. சரிங்களா? சில சேனல்ஸ்லாம் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க, எல்லா கிழமையிலையும் அந்த செவ்வாய் ஓரை கொண்டு வந்துடுறது. அதெல்லாம் வந்து தவறு. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நான் சொன்ன மாதிரி காலையில் 6 to 7 இல்லைன்னா மதியம் 1 to 2 இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை உங்களால் ரெண்டு நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா மட்டும் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இதை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ராகு காலங்கிறது காலையில் 10:30லேருந்து 12 மணி. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 4:30. இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வீட்டில் முருகப்பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் பன்னீர் தொட்டோ தண்ணீர் தொட்டோ தூய்மைப்படுத்திட்டு ஆறுங்கரி எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு செவ்வரளி பூக்களால் நீங்கள் அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க.
வந்து சிலை வச்சுருந்தீங்க, வேல் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து நீங்கள் அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு 6 பொருட்களால் பண்ணுங்கள். இல்லை அப்படிங்கும்போது சுத்தமான தண்ணீரால், பன்னீரால், பாலால் நீங்கள் அபிஷேகம் செய்கிறதே நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்தது இதுக்கும் வந்து நீங்கள் அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது ஒரு டம்ளர் பால் வைக்கலாம். இல்லைன்னா பஞ்சாமிர்தம் வந்து நீங்களே உங்கள் கையால் வந்துட்டு செய்கிறது சிறப்பு. நல்ல வாழைப்பழம் கனிஞ்சதை எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துட்டு கற்கண்டு சேர்த்து பேரிச்சம்பழம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா அது பஞ்சாமிர்தம். நீங்கள் இதை வந்துட்டு பிரசாதமாக வைக்கிறதுனா தாராளமாக வந்து வைக்கலாம். இப்போ நம்ம தீபம் ஏற்றணும். பொதுவாக நீங்கள் சஷ்டி அப்படிங்கும்போது வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுவீங்க. அது வந்து நம்ம எப்பவும் செய்கிறது தான். ஆனால் இந்த முறை நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஏற்றி பாருங்கள். இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி நல்ல ஒரு செல்வ வளம் பெருகும். இப்போ பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு பித்தளை தட்டோ காப்பர் தட்டோ வந்து எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது 6ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் செம்பருத்தி இலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அற்புதமான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். செம்பருத்தி இலை கிடைக்காதவங்க வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துட்டு இப்போ அதை நல்லா வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதனுடைய நுனி பகுதியில் வந்துட்டு மஞ்சள் குங்குமமோ சந்தன குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது நீங்கள் எடுத்தது அந்த செம்பருத்தி இலையாக இருந்தாலும் சரி வெற்றிலையாக இருந்தாலும் சரி அதனுடைய காம்பு பகுதியை வந்து நீக்கிடுங்க. இப்போ ஒரு தட்டில் வட்ட வடிவில் இதை வந்துட்டு நீங்கள் அடுக்கி வச்சுருங்க. அடுத்தது சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் சஷ்டி திதிக்கு 6 அகல் விளக்கு ஏற்றும் பழக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 6 வந்து எடுத்துக்கோங்க. இல்லை 1 தான் ஏற்றவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 மட்டும் எடுத்துக்கோங்க. இதையும் தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்து இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு வெள்ளை நிற பஞ்சுத்திரியை பயன்படுத்துறது சிறப்பு. சரிங்களா? சிவப்பு நிற பஞ்சுத்திரியெல்லாம் நீங்கள் போட தேவையில்லை. நீங்கள் வந்து வெள்ளை நிற பஞ்சுத்திரியை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள் பஞ்சுத்திரி எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. சரிங்களா? அடுத்தது நெய் தீபமாக ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இதெல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வெள்ளை மொச்சை பயிறு. இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது, நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இந்த வெள்ளை மொச்சை நம்ம வீட்டில் இருந்துச்சுனாவே பண கஷ்டம் வராதுன்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இது எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஒவ்வொரு இலையிலையும் ஒரு 2 ரெண்டாவது நீங்கள் வைங்க. சரிங்களா? அதிகப்படியாக கூட நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு 2 ரெண்டாவது நீங்கள் வந்துட்டு வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொரு இலையிலையும் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வட்ட வடிவில் அந்த வெற்றிலையோ செம்பருத்தி இலையோ இருக்கும். அதுக்கு மேலே 2 2 வெள்ளை மொச்சை பயிர் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஒவ்வொரு பருப்புக்கு பக்கத்துலேயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 1 ரூபாய் நாணயம் வந்து வைங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு 6 1 ரூபாய் நாணயம் வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிட்டு அப்புறமா இந்த மொச்சப்பயிறு பக்கத்துலேயே இந்த ஒவ்வொரு ரூபாயை வந்து வச்சுருங்க. இப்போ நீங்கள் நடுவில் இந்த மண்ணகலை வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. செம்பருத்தி பூ செவ்வரளி பூலாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் ஒவ்வொரு இலையிலையும் ஒவ்வொன்று வைக்கலாம். இல்லைன்னா அந்த விளக்குக்கு பக்கத்தில் பொதுவாக ஒன்று அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ நீங்கள் அங்கேயே உட்காந்துட்டு ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை 27 முறை 108 முறை வந்து சொல்கிறது சிறப்பு. உங்களுக்கு உதிரி பூக்கள் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த உதிரி பூக்களை பயன்படுத்தி கூட நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு அர்ச்சனை செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இது மாதிரிலாம் சொல்லிவிட்டு உங்களுடைய கோரிக்கையை முன்வைங்க. எங்களுக்கு சொந்த வீடு வேணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், பணம் நல்லா பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அதன் பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் எல்லாம் காட்டி உங்கள் பூஜையை வந்துட்டு நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த விளக்கானது நெய்யெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா நாமளே ஒரு பூவின் காம்பை கொண்டு குளிர வைப்போம். இது குளிர்ந்து முடித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மொச்சப்பயிறு வச்சோம் இல்லையா, வெள்ளை மொச்சை. இப்போ இந்த வெள்ளை மொச்சைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 6 நாணயத்தையும் எடுத்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த மொச்சப்பயிறு இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை மொச்சப்பயிரை நீங்கள் மிக்சியில் போட்டு ஒன்றா ரெண்டாக அரைச்சாலும் சரி, இல்லை அப்படியே முழு பருப்பாக வச்சிங்கனாலும் சரி, இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் மணற்பாங்கான இடத்துல வந்து போட்டுருங்க. அதாவது மரத்துக்கடியில் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சிங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை மொட்டை மாடியில் கூட அப்படியே வந்து தூவி விடலாம். இப்படி தூவி விட்டிங்கன்னா மொட்டை மாடியில் எறும்புகள் வந்தாலும் அதை சாப்பிடும், பறவைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் பறவைகளும் வந்து இதை சாப்பிடும். மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை நாளில் நாம் இந்த மொச்சப்பயிரை இப்படி பூஜையில் வச்சுட்டு அதை வந்து தானமாக கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு செல்வ வளம் வந்து நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நாங்கள் எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணோம், எங்களுக்கு வெள்ளை மொச்சை வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் நினச்சிங்க அப்படிங்கும்போது முருகப்பெருமானுக்கு உரிய இந்த துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, அந்த துவரம்பருப்பையை நீங்கள் ஒவ்வொரு இலை மேலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு இதே போல் 1 ரூபா காசை வச்சு அந்த துவரம்பருப்பை வந்துட்டு நீங்கள் பூஜை செஞ்சு முடித்த பிறகு கொஞ்சம் சர்க்கரை கலந்து அதை வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மொச்சப்பயிரை வச்சே பரிகாரம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது கிடைக்கலனா வேணால் துவரம் பருப்பு பயன்படுத்துங்க. துவரம் பருப்பு பயன்படுத்தும் போது நீங்கள் அது கூட வெள்ளை சர்க்கரையோ கற்கண்டோ சேர்த்து நீங்கள் தானம் கொடுக்கறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.